வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு ஆழமான அலசலுக்குள்ள போக போறோம். ஜென் பௌத்த வரலாற்றுல ஒரு முக்கியமான, ஏன் ஒரு புரட்சிகரமான நபர்னே சொல்லலாம். அவரை பத்தி தான் பார்க்க போறோம். அவர் பேரு நான்சன்.
ஆமா.
ஓஷோ புறப்படும் புள்ளி புத்தகத்தோட சில பகுதிகளை வச்சு ஏன் நான்சென் ஜென் மரபுல ஒரு புதிய தொடக்க புள்ளின்னு கருதப்படுறாருன்னு புரிஞ்சுக்க போறோம்.
சரிங்க.
மத்த குருக்கள் கிட்ட இருந்து இவருகிட்ட அப்படி என்ன வித்தியாசம்? நம்மகிட்ட மகா காசியப்பர், மாஜு, அப்புறம் நான்சன் பத்தின குறிப்புகள் இருக்கு. வாங்க, இத கொஞ்சம் விரிவா பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
முதல்ல ஜென் மரபோட ஆரம்பத்துக்கு போவோம். மகா காசியப்பர் தான் முதல் ஜென் குருன்னு சொல்றாங்க.
ஆமாங்க.
புத்தர் பக்கத்திலேயே இருபது வருஷம் ஒரு வார்த்தை கூட பேசாம மௌனமா இருந்திருக்காருன்னு சொல்றாங்க. இது கேட்கவே ஆச்சரியமா இருக்குல்ல?
ஆமா, ஆனா அந்த மௌனங்கிறது சும்மா பேசாம இருக்கிறதுன்னு இல்லைங்க. அது வந்து குருவோட வார்த்தைக்காகவோ இல்ல ஒரு புரிதலுக்காகவோ காத்திருக்கிறது இல்ல.
ஓஹோ.
அது ஒரு மாதிரி ம் எப்படி சொல்றது, கருத்துக்களுக்கு அப்பாற்பட்ட ஒரு விழிப்புணர்வு நிலை, ஒரு காத்திருப்பு. புத்தரே இவரை விசித்திரமானவர்னு சொன்னதா ஒரு குறிப்பு இருக்கு.
அப்படியா?
அந்த ஆழமான மௌனத்துல தான் ஜென் மரபோட முதல் விதை விழுந்தது. இருபது வருஷம் மௌனம்னா அதுக்கு அபாரமான தைரியம், அர்ப்பணிப்பு வேணும் இல்லையா? எதையும் எதிர்பார்க்காம கேட்காம சும்மா குருவோட இருப்புல இருக்கிறது.
ஆமா. இதுக்கு தொடர்பா அந்த பிரசேனஜித் மன்னர் கதை ஒண்ணு இருக்கே. மௌலிங்க புத்தர்னு அவரோட குருவை புத்தர்கிட்ட கூட்டிட்டு வந்து.
ஆமா ஆமா, தத்துவ விவாதம் செய்ய சொல்லி.
ஆமா. அப்ப புத்தர் நேரடியா விவாதத்துக்கு போகாம மௌலிங்க புத்தர்கிட்ட நீங்க தயாரான்னு கேக்குறார். இங்க தயார்னா என்ன அர்த்தம்?
அது வந்து முழுமையான மனமௌனம். புத்தர் கேக்குறார், உங்க மனசுல எந்த எண்ணமும் இல்லாம ஒரு கணமாவது முழுசா அமைதியா இருக்க முடியுமான்னு.
சரி.
தத்துவவாதியான மௌலிங்க புத்தர் என்ன சொல்றார்? சிந்தனை தான் வாழ்க்கை, நீங்க சொல்ற மௌனம்லாம் எனக்கு தெரியாதுன்னு சொல்றார்.
அப்ப புத்தர்
புத்தர் சொல்றார், அப்ப நீங்க தயாரா இல்ல. நான் மலை உச்சியில இருந்து பேசுவேன், நீங்க பள்ளத்தாக்குல இருந்து பதில் சொன்னா அது எப்படி சரியா வரும்? முதல்ல நம்ம உணர்வு நிலை ஒன்னாகட்டும். ரெண்டு வருஷம் இங்க என் பக்கத்துல மௌனமா உட்காருங்கிறார்.
அந்த நேரத்துல தான் பக்கத்துல மரத்தடியில இருந்த மகாகாஷிபர் சிரிக்கிறாரு, கட்டுப்படுத்தவே முடியாம.
ஆமா, அவர் புத்தரோட போதனையில குறுக்கிட்ட ஒரே இடம் அதுதான் சொல்லுவாங்க.
ஏன் சிரிச்சார்?
அவரே சொல்றார், ஐயோ இவர் ஒரு தந்திரக்காரர், இதே வேலையை தான் எங்கிட்டயும் செஞ்சார். ஆனா எனக்கு முழுசா மௌனமா இருக்க இருபது வருஷம் ஆச்சு, இவருக்கோ ரெண்டு வருஷம்னு சொல்றாரே. ஏமாந்துராதீங்க, கேட்கணும்னா இப்பவே கேளுங்க, அப்புறம் ரொம்ப லேட் ஆயிரும் ஒரு மாதிரி எச்சரிக்கிறார்.
கடைசில புத்தர் அந்த பருவம் இல்லாத பூக்களை யாருக்கு கொடுத்தார்?
ஆக மகா காசிபருக்கு கொடுத்து வார்த்தையால சொல்ல முடியறது எல்லாருக்கிட்டையும் சொல்லித்தான் வார்த்தை இல்லாத மௌனம் வழியா மட்டும் சொல்ல முடியறத மகா காசிபருக்கு கொடுத்திருக்கேன்னு சொன்னார். அதான் அவரை முதல் ஜென் குருவாக்குச்சு.
ஆக மகாகாசிபர் அந்த மௌன பரிமாற்றத்தை ஆரம்பிச்சு வச்சார். அதுக்கப்புறம் பல நூற்றாண்டு கழிச்சு போதி தர்மர் மாதிரி ஆட்கள் வந்த பிறகு நான்சென் வர்றாரு. அவர் வெறும் தொடர்ச்சியா இல்லாம ஒரு பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தார்னு சொல்றாங்க.
ஆமா, ஜென்னுங்கிற ஒரு சின்ன ஓடைய ஒரு பெரிய கடலா மாத்தனவர்னு சொல்றாங்க.
சரி, நான்சென்னோட பின்னணி என்ன?
அவரு கிபி எழுநூத்தி நாற்பத்தி எட்டுல வட சீனாவுல பிறந்திருக்காரு. சின்ன வயசுல இருந்து தியானம்லாம் செஞ்சிருக்காரு. முப்பது வயசுல துறவியாகி பல மடங்குகளுக்கு பயணம் போயிருக்காரு.
அப்படி போகும்போதுதான் மா ஜூங்கற பெரிய ஜென் குருவை சந்திக்கிறாரா சியாங்சி மாகாணத்துல?
ஆமாங்க, சந்திச்ச உடனேயே அவரோட முக்கியமான சீடர்கள்ல ஒருத்தர் ஆயிட்டார். இது எதேச்சையா நடந்த மாதிரி இருந்தாலும் அது ஒரு உள்ளுணர்வு தொடர்பு. இதயம் இதயத்தோட பேசிச்சேங்கிற மாதிரி.
ஓஹோ.
ரெண்டு பேருமே ஒருத்தரோட ஆழத்தை இன்னொருத்தர் உணர்ந்திருக்காங்க. நான்சன் அப்பவே நினைச்சாராம், இவர்கிட்ட என்னால ஞானமடைய முடியலன்னா வேற எங்கேயும் முடியாதுன்னு. இது குரு சிஷ்ய உறவோட ஆழத்தை காட்டுது, வெறும் அறிவு பரிமாற்றம் இல்ல.
சரி, அப்போ நான்சன் மாஜூ கிட்ட ஞானம் அடைஞ்சிட்டார். அதாவது அந்த நேரடி அனுபவ புரிதல் கிடைச்சிருச்சு.
ஆமாங்க, ஜென் சொல்ற அந்த யதார்த்தத்தை பத்தின நேரடி அனுபவம்.
ஆனா அதுக்கப்புறம் அவர் மாஜுவோட மடத்தை விட்டு வெளியே போனதுதான் கொஞ்சம் ஆச்சரியமா இருக்கு. ஏன் குரு கூடவே இருந்து அவர் வழிய தொடர்ந்திருக்கலாமே?
இங்கதான் நான்சனோட தனித்தன்மை தெரியுது. ஒரு புதிய தொடக்க புள்ளியோட முதல் அறிகுறி இதுதான்னு சொல்லலாம். இது ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்டெப்.
எப்படின்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
மான்சன் வந்து ஜென்ல சில புதிய விஷயங்களை, புதிய பார்வைகளை கொண்டு வரணும்னு நினைச்சிருக்காரு. அது ஒருவேளை மார்ஜுவோட வழிமுறைகள்ல இருந்து கொஞ்சம் வேற மாதிரி இருக்கலாம், இல்ல முரண்பாடா கூட தெரியலாம்.
ஓஹோ.
அதனால மார்ஜு இவரை அதிகாரப்பூர்வமா வாரிசா அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே ரொம்ப மரியாதையா அங்கிருந்து விலகிடுறார்.
அப்ப இது குருவுக்கு எதிரானதில்ல, தன்னோட தனி வழியில போகணுங்கிற ஒரு முடிவு.
மிகச்சரியா சொன்னீங்க. இதனால எதிர்காலத்துல ஒருவேளை கருத்து வேறுபாடு வந்தா அதையும் தவிர்க்கலாம், இல்ல குருவுக்கு துரோகம் செஞ்ச மாதிரி ஒரு தோற்றம் வர்றதையும் தவிர்க்கலாம்.
புத்திசாலித்தனமா இருக்கு.
ஆமா, இது அவரோட துணிச்சலையும் காட்டுது, அதே சமயம் குரு மேல அவருக்கு இருந்த மரியாதையும் காட்டுது. இது ஒரு மாதிரி அவர் பின்னாடி சொல்ல போற அந்த புனிதத்தையும் உலகியலையும் ஒன்னா பார்க்கிற பார்வைக்கு முன்னோட்டம் மாதிரி. அவர் ஐம்பது வயசுல வெளியே போய் தனியா ஒரு சமூகத்தை உருவாக்கி அங்க ஆயிரக்கணக்கான சீடர்களை ஈர்த்தார்.
சரி, அவரோட இந்த வித்தியாசமான அணுகுமுறையை இன்னும் நல்லா புரிஞ்சுக்க அவர் மடத்துல நடந்த ஒரு சம்பவத்தை பத்தி பார்க்கலாம். மாஜுவோட நினைவு நாள் அது.
ஆமா, அது ஒரு முக்கியமான சம்பவம்.
ஏற்பாடெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அப்போ நான்சன் ஷீடர்கள் கிட்ட கேக்குறார், நாளைக்கு குரு மாஜுக்கு சைவ உணவு படைக்க போறோம், அவர் வருவாருன்னு நினைக்கிறீங்களா?
இந்த சைவ உணவு பத்தி ஒரு சின்ன விஷயம். புத்தர், மாஜு ரெண்டு பேருமே கண்டிப்பா சைவம். ஆனா புத்தரோட ஒரு போதனை இருக்கு, பிச்சை பாத்திரத்துல என்ன விழுதோ அதை ஏத்துக்கணும்னு.
ஆமா, கேள்விப்பட்டிருக்கேன்.
அதை வச்சு சில நாடுகள்ல நாம கொல்லாம வேற யாரோ கொன்ன மாமிசத்தை சாப்பிடலான்னு ஒரு விளக்கம் வந்துருச்சு. ஆனா நான்சன் கொஞ்சம் நடைமுறைவாதி. உணவு பஞ்சம் மாதிரி சமயத்துல ஆன்மீக வளர்ச்சி நிக்க கூடாதுன்னு சில சமயம் அசைவத்தையும் அனுமதிச்சிருக்கலாம். ஆனாலும் மாஜுவோட இணைவு நாளுக்கு கண்டிப்பா சைவ உணவுன்னு சொல்றது குரு மேல அவருக்கு இருந்த மரியாதையை காட்டுது.
சரி, கேள்விக்கு வருவோம். மாஜு வருவாரா?
சீடர்கள் யாரும் பதில் சொல்லல. அப்போ டோசான் ஒரு இளம் துறவி, பயணம் செய்றவர், அவர் மட்டும் முன் வந்து சொல்றார், அவர் ஒரு துணைக்காக காத்திருப்பார்னு. யார் அந்த துணை?
இது மாஜுவோட ஒரு பழக்கத்தை குறிக்குது. மாஜுவோட கற்பிக்கும் முறை இருக்கே, அது ரொம்ப அதிர்ச்சியா இருக்கும். சீடர்களை அடிக்கிறது, மேல குதிக்கிறது, நெஞ்சில உட்கார்ந்து கேள்வி கேட்கறது, இந்த மாதிரி.
எதுக்கு அப்படி?
நோக்கம் என்னன்னா, அந்த சீடரோட வழக்கமான சிந்தனை ஓட்டத்தை அப்போதைக்கு நிறுத்தி திடீர்னு ஒரு விழிப்புணர்வை, அந்த நேரடி உண்மைய சடோரின்னு சொல்லுவாங்க ஜப்பான்ல, உணர வைக்கிறது தான்.
ஓஹோ, ஷாக் ட்ரீட்மெண்ட் மாதிரி.
ஆமா, அந்த மாதிரி. இந்த அதிர்ச்சியிலேருந்து மீண்டு வரத்துக்கும், குருவோட நோக்கத்தை புரிஞ்சுக்கிறதுக்கும், புதுசா வர்றவங்களை தயார்படுத்துறதுக்கும் மாஜு எப்பவுமே ஞானம் அடைஞ்ச ஒரு துணையை கூட வச்சிருப்பார்.
அப்போ டோசான் சொன்ன பதில் மாசூவோட பழக்கத்தை வச்சு பார்க்கும்போது சரிதானே. ஆனா நான்சன் என்ன சொன்னார்? இந்த பையன் சின்னவனா இருந்தாலும் பயிற்சிக்கு தகுதியானவன்னு மட்டும் சொல்றார். ஏன் முழுசா பாராட்டல?
இது கொஞ்சம் நுட்பமான இடம். டோசான் ஓரளவுக்கு புரிஞ்சுக்கிட்டார். அவர் வருவார்னு நம்புனார். ஆனா துணைக்காக காத்திருப்பார்னு ஒரு நிபந்தனை போட்டதுதான் பிரச்சனை.
அது ஏன் பிரச்சனை?
மாசு ஒரு நினைவு நாள் சடங்குக்கு வர்றார்னா அவர் ஒரு விருந்தாளி. அவருக்கு எதுக்கு துணை? துணை தேவைப்படுறது அவர் பாடம் சொல்லிக் கொடுக்கும்போது தானே தவிர விருந்துக்கு இல்ல. இந்த வித்தியாசத்தை டோசான் அப்போ உணரல.
சரி.
இன்னொன்னு, ஒரு குருவா நான்சன் டோசானுக்கு தேவையில்லாம அகந்தையை உண்டாக்க விரும்பல. சில சமயம் பாராட்டு கூட முன்னேற்றத்துக்கு தடையா இருக்கலாம். அதனால வார்த்தைகளை ரொம்ப அளந்து பேசியிருக்கார்.
ஆனா இது டோசானுக்கு எப்படி இருந்தது? அவர் கொஞ்சம் புண்பட்ட மாதிரி பதில் சொன்னதா குறிப்பு இருக்கே.
ஆமா, மதிப்பிற்குரிய ஐயா, ஒரு நல்ல மனுஷனை இப்படி பயனற்றவன்னு சொல்லி ஒடுக்காதீங்கன்னு சொல்றார்.
ஹம்.
இது காட்டுது, அந்த நேரத்துல டோசானுக்கு விமர்சனத்தை ஏத்துக்கிற பக்குவம் இன்னும் முழுசா வரல. அது தனிப்பட்ட தாக்குதலா எடுத்துக்கிட்டான். ஆனா இதே டோசான் பின்னாடி ஒரு பெரிய ஜென் குருவானாருங்கிறது வேற விஷயம்.
சரி, இந்த சம்பவங்கள்லாம் நான்சனோட வழிநடத்தும் திறமைய காட்டுது. ஆனா நம்ம ஆரம்ப கேள்விக்கு வருவோம். நான்சனோட உண்மையான பங்களிப்பு என்ன? எது அவரை ஒரு புதிய தொடக்க புள்ளி ஆக்குது? இதுக்கு அவரோட சீடர் செகிசோவோட கவிதை உதவுதுன்னு சொன்னீங்களே.
ஆமாங்க, அந்த கவிதை ரொம்ப முக்கியம். செகிசோ எழுதுறார், புனிதமும் உலகியலும் உண்மையில ஒரே வீட்ல தான் வாழுதுங்க. கருணை நிறைஞ்ச கையால நம்ம குரு நான்சன் தான் முதல் முறையா அந்த கதவை திறந்து வச்சிருக்கார். இதுதான் அந்த புரட்சி.
எப்படி அது புரட்சி?
ஏன்னா பாரம்பரியமா பாத்தீங்கன்னா நிறைய மதங்கள் உலக விஷயங்களையும் பணம், பொருள், உடல், அன்றாட வாழ்க்கை, ஆன்மீக விஷயங்களையும் புனிதம், ஆன்மா, தியானம் தனித்தனியா பிரிச்சே பார்த்துச்சு. உலகியல கீழானதாவும் தவிர்க்க வேண்டியதாவும் ஆன்மீகத்துக்கு தடையாவும் நினைச்சாங்க.
ஓ, அதாவது ஜோர்பா வேற, புத்தா வேற மாதிரி, ஒண்ணுக்கொன்னு எதிரி மாதிரி.
அதேதான். ஆனா நான்சனோட பார்வை என்ன சொல்லுதுன்னா, பொருளும் ஆன்மீகமும், உடலும் ஆன்மாவும், உலகியலும் புனிதமும் தனித்தனி இல்ல, எதிரியும் இல்ல. அவை ஒரே உண்மையோட ரெண்டு முகங்கள்.
ஆஹா!
ரெண்டும் ஒன்னாவே இருக்கு, ஒரே வீட்ல தான் வாழுது. உடம்பு ஆன்மாவுக்காக உடம்ப வருத்திக்க தேவையில்ல, உலக வாழ்க்கையை வெறுக்க தேவையில்ல. நம்ம அன்றாட வாழ்க்கையிலேயே அதுல இருக்கிற சவால்கள்லயே ஆன்மீகத்தை கண்டுபிடிக்க முடியுங்கிறார்.
ஜோர்பாவை கொல்லாம அவனையே புத்தனா மாத்த முடியும்னு சொல்றீங்க.
ஆமா, அப்படி சொல்லலாம். பூமியும் வானமும் தனித்தனி இல்ல, அதுங்க இயல்பாவே இணைஞ்சுதான் இருக்கு. இதுதான் நான்சன் துறந்து வச்ச அந்த ஒருங்கிணைந்த பார்வைக்கான புது கதவு.
இந்த ஒருங்கிணைப்பு பார்வைதான் நான்சன்ன மத்த குருக்களிலிருந்து வேறுபடுத்தி காட்டுதுன்னு ஓஷோவும் சொல்றார். முழுமையா அடையணும், பகுதிகளை இல்ல. அப்போ அவர் மாஜுவை விட்டு பிரிஞ்சதுக்கும் இதுக்கும் தொடர்பு இருக்குமோ? ஒருவேளை மாஜு இந்த முழுமையான ஒருங்கிணைப்பை ஏத்துக்கலையோ?
அதுவும் ஒரு காரணமா இருக்கலாம். இல்லைனா நான்சன் இந்த பார்வையை தன்னோட தனி வழியில புதுசா வெளிப்படுத்த நினைச்சிருக்கலாம். மாஜுவோட ஷாக் ட்ரீட்மெண்ட் ஒரு வகைனா, நான்சனோட இந்த பார்வை வேற மாதிரி அணுகுமுறைக்கு வழிகாட்டியிருக்கலாம்.
சரி.
இந்த பார்வை ரொம்ப ஆழமானது, புரட்சிகரமானது. அதனால தான் மூலத்துல சொல்ற மாதிரி நான்சனுக்கு அப்புறம் வந்தவங்க கூட சில சமயம் இதை மறந்துட்டு பழையபடி புனிதம் வேற உலகியல் வேறேன்னு பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு புது பார்வையை சொல்றது சுலபம், ஆனா அதை தொடர்ந்து கடைபிடிக்கிறது கஷ்டம் இல்லையா?
உண்மைதான். ஆக நான்சனை ஒரு புதிய தொடக்க புள்ளின்னு சொல்றதோட அர்த்தம் இதுதான். அவர் இன்னொரு குரு மட்டும் இல்ல, உலகியலையும் ஆன்மீகத்தையும் அன்றாட வாழ்க்கையையும் ஆழ்ந்த தேடலையும் பிரிக்காம ஒன்னாக்கி ஒட்டுமொத்த ஆன்மீக பார்வைக்கே ஒரு புது திசைய காட்டினார், ஒரு புது கதவை திறந்தார்.
ஆமாங்க. இத நீங்க, அதாவது நம்ம கேட்பவங்க தங்களோட வாழ்க்கையோட பொருத்தி பார்க்கலாம். நம்ம அன்றாட வாழ்க்கையில நம்ம எத்தனை தடவை ஆன்மீகம்னு ஒன்னையும் உலகியல்னு ஒன்னையும் பிரிச்சு வைக்கிறோம்.
ஆமா, யோசிக்க வேண்டிய விஷயம். வேலை, குடும்பம் ஒரு பக்கம், தியானம், கோயில்னு இன்னொரு பக்கம்.
ஆமா. நான்சனோட பார்வை இந்த பிரிவினையே அர்த்தமில்லாததுன்னு சொல்லுது. எல்லாமே அந்த ஒரே இருப்போட வெளிப்பாடுதான். உங்க வேலையிலேயே தியானம் இருக்கலாம், உங்க உறவுகள்லயே புனிதம் இருக்கலாம்.
சரி, கடைசியா உங்களை யோசிக்க வைக்கிற ஒரு கேள்வி. அந்த மாஜுவோட நினைவு நாள் சம்பவத்துக்கு போவோம். மாஜுவோட ஆன்மா அன்பா கூப்பிட்டா வரலான்னு நான்சன் நம்புற மாதிரி தெரியுது. சரி, ஆவிகள் மேல நம்பிக்கை இருக்கோ இல்லையோ அதை விட்டுடுவோம்.
சரிங்க.
ஆனா இறந்து போன ஒரு குருவுக்காக இவ்வளவு கவனமா சைவ உணவு செஞ்சு அவர் வருவாரான்னு யோசிச்சு அவரை அன்பா அழைக்கிறாங்களே, அந்த செயல் அது எதை காட்டுது? உடல் இல்லாம போன பிறகும் தொடர்ற அந்த ஆழமான இணைப்பு, மரியாதை, ஒருத்தரோட தாக்கம் காலத்தை தாண்டி நிக்கிறது, இத பத்தி அது என்ன சொல்லுது?
ஹம் நல்ல கேள்வி.
ஒருவேளை அந்த அழைப்பும் தயாரிப்பும் நினைச்சு பாக்குறதுமே மாஜுவோட இருப்பங்க உணர வைக்குமோ? இத நீங்க யோசிச்சு பார்க்க வேண்டிய ஒண்ணு.
நிச்சயமா.
இந்த ஆழமான அலசல்ல எங்களோட இணைஞ்சிருந்ததற்கு ரொம்ப நன்றி.